TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சூறு மில்லியன் ரூபா எங்கே? அதிரப்போகும் கிளிநொச்சி. இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம் இன்றைய காணொளியில். அத்துடன் தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது சம்பந்தமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கச்சதீவை திரும்பவும் இந்தியாவிடம் ஒப்படைக்கப் போகிறதா இலங்கை அரசாங்கம், இது குறித்து சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிழக்கு மாகாண அபிவிருத்திக்காக இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது, அது குறித்த செய்திகளையும், அத்துடன் முப்படைகளின் பிரதானியாக பதவி வகித்து வரும் சவேந்திர சில்வாவின் பதவி நீடிக்கப்படுமா அல்லது பறிக்கப்படுமா என்பது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது சம்பந்தமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் நீதிமன்றத்தை நாட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு வந்து பெருமளவில் குறைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அதற்காக வருடந்தோறும் பல மில்லியன் ரூபாய் வந்து செலவாகுது என்று சொல்லி செலவை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த பாதுகாப்பு படை குறைப்பை மேற்கொள்வதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இப்பொழுது அவருடைய பாதுகாப்பு வந்து நன்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து அவர்கள் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த பிரபலமான சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க அவர்கள் தெரிவிக்கின்ற போது, தாங்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தை நாடி தங்களுக்குரிய நியாயத்தை பெற்றுக்கொள்ள இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் உகண்டாவில் ஏராளமான கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லிக்கூட ஆளுங்கட்சியைச் சேர்ந்த, அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றார்கள். எனவே அவர்களுக்கு எதிராகவும் நீதிமன்றத்தில் தாங்கள் வழக்கு தொடர இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது பாதுகாப்புக்கு மேலதிக போலீசார் தேவையில்லை என்று சொல்லி அதை குறைச்சிருந்தா அது நியாயம். ஆனா செலவை காரணம் காட்டி செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக பாதுகாப்பை குறைச்சதை வந்து தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நாங்கள் நீதிமன்றத்தை நாடப்போகிறோம் என்று சொல்லி மொட்டு கட்சியினுடைய முக்கியமான சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க அவர்கள் தெரிவித்துள்ளார். முப்படைகளின் பிரதானி என்கின்ற பதவியை வகித்து வரும் மேஜர் ஜெனரல் சவேந்திர சில்வாவினுடைய பதவி நீடிக்கப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக அரசாங்கம் இன்னமும் முடிவெதுவும் எடுக்கவில்லை என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அதாவது அவருடைய பதவிக்காலம் இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோட முடிவடைகிறது. எனவே அதற்கு பிறகும் அவருடைய பதவி நீடிக்கப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக அரசாங்கம் இன்னமும் தீர்மானிக்கவில்லையாம். ஏற்கனவே இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா அவர்களை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி அப்போதைய ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ஷ அவர்கள் முப்படைகளின் பிரதானி என்று சொல்லி ஒரு பதவியை கொடுத்து அந்த பதவியில வந்து அவரை இருத்தினவர். அந்த பதவி வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதியோட முடிஞ்சது. அதுக்கு பிறகு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவருடைய பதவி காலத்தை வந்து மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிச்சு இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீடிச்சிருந்தவர். அந்த நிலைமையில வந்து இன்னும் ஒரு கிழமையில வந்து அவருடைய பதவிக்காலம் வந்து முடிய போது. எனவே அதை நீடிப்பதா இல்லையா என்பது சம்பந்தமாக அரசாங்கம் இன்னமும் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து எங்க செலவுகளை கட்டுப்படுத்தலாம், எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று யோசிச்சு கொண்டே இருப்பினும், எனவே இவருடைய பதவியும் வந்து தொடர்ந்து நீடிக்குமா இல்லது பறிக்கப்படுமா என்பதை நாங்கள் இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் ஒதுக்கப்படும், ஆனால் எப்போது ஒதுக்கப்படும் என்பது சம்பந்தமாக தகவல்கள் ஏதும் இல்லை என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புதிய அரசாங்கத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு வந்து பெரும்பாலான சலுகைகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. எந்த விதமான சலுகைகளுமே இல்லை. பழைய காலத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் வந்து எல்லா சலுகைகளையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு வந்து எந்த விதமான சலுகையும் இல்லை. அவர்களுக்கு ஒரு வாகனம் கூட ஒதுக்கப்படையில. இப்ப இருக்கிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய சொந்த வாகனங்களை தான் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். எனவே அரசாங்க தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, எம்பிமாருக்கு வந்து வாகனங்கள் ஒதுக்கப்படும், ஆனா இறக்குமதி செய்து புதிய வாகனங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏற்கனவே இருக்கிற வாகனங்களை வந்து நாங்கள் ஒதுக்குவோம், ஆனா எப்போது அவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்று சொல்லி இன்னுமே நாங்கள் முடிவெடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரி விலக்குடன் கூடிய வாகன இறக்குமதி செய்ய முடியாது என்று சொல்லியும் அதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லியும் கூட அமைச்சர் விஜயபாலா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போதைய சூழ்நிலையில பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறது வந்து கஷ்டமோ கஷ்டம், அவர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் இல்லை. எனவே அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்குவதாக சொன்ன அந்த வாகனங்களையாவது கொடுத்தா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். எனவே இப்போதைய சூழ்நிலையில வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் போலாம் கிடக்கு. ஏனென்று சொன்னா எந்த விதமான சலுகைகளும் இல்லை, கொடுப்பனவுகள் இல்லை, லஞ்ச ஊழல் செய்ய முடியாது, காசுகளை வந்து சுருட்ட முடியாது, பாக்கெட்டுக்கு ஒதுக்கி வைக்க முடியாது. இப்படி எந்த விதமான சலுகைகளும் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கிறது மட்டும்தான் அவர்களுக்கு வழங்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது. எனவே நாடு ஒரு புதிய திசை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, நல்ல விஷயம்தான். இருந்த போதிலும் கூட எம்பிமாருக்கு ஒதுக்கப்பட்ட இந்த வாகனங்கள் எப்போது அவர்களுடைய கைகளில் ஒப்படைக்கப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திக்காக இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாயையும் இந்திய அரசாங்கம் வந்து அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த திட்டத்துக்காக. மொத்தமாக முப்பத்தி மூன்று அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த பாரிய தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த தொகையை வழங்கி இருக்கிறது இந்திய அரசாங்கம். இப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, இதுக்கு முதலும் வந்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு வந்து காசு ஒதுக்குறது, அந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுற காசை வந்து ஒழுங்காக செலவழிக்காமல் அதில் வந்து லஞ்ச ஊழல் செய்து அறகுறையாக தான் செலவழிக்கிறது. எனவே இப்போ இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்து அந்த இருநூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாயையும் வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், மீன்பிடி, சுற்றுலாத்துறை என்று சொல்லி பல்வேறு துறைகளுக்கு வந்து இந்த தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிழக்கு மாகாணத்தில் வாழ்கிற எங்களுடைய உறவுகள் வந்து இந்த பலனை, இந்த காசினுடைய பலனை வந்து முழுமையாக அனுபவிப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லா திட்டங்களும் வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். கச்சதீவை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைக்கப் போகின்றதா இலங்கை அரசாங்கம்? இப்படி ஒரு கேள்வி வந்து ஊடகங்கள்ல வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னா அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா கச்சதீவை திருப்பி கோருகின்ற கோரிக்கையை வந்து இந்திய அரசாங்கம் வந்து இன்னமுமே எங்கள்கிட்ட கேட்கல. அது கேட்டா நாங்கள் அது சம்பந்தமாக பரிசீலிப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். கேட்டா பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கார். கேட்டா கொடுக்க மாட்டோம் என்று சொல்லல, அல்லது கேட்கவே முடியாது சொல்லல, கேட்டா பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கார். என்ன பிரச்சனை என்று சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து இலங்கையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது கச்சதீவு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பழைய வரலாறு எல்லாம். எழுபத்தி நாலாம் ஆண்டுக்கு முதல் வந்து இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. இந்த கச்சதீவு பிரச்சனையால தான் இந்த மீனவர்களுடைய பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லி இந்த மீனவர்கள் பிரச்சனை வந்து தீராத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்குது. இலங்கை மீனவர்களுக்கும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இடையில வந்து அடிக்கடி இந்த முட்டுப்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. இரு தரப்பினரும் வந்து அத்துமீறி மீன் பிடித்தார்கள், எங்களுடைய வலைகளை அறுத்தார்கள் என்று சொல்லி இந்த முறைப்பாடு, இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்குது. இதுக்கு பிரதானமான காரணமாக கச்சதீவு வந்து சொல்லப்படுது. ஆனா புதிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா இந்திய அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமான முறையில வந்து எங்கள்கிட்ட கேட்கல, கேட்டா நாங்கள் அதை பரிசீலிப்போம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல வந்து அண்மையில வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, கச்சதீவை வந்து மீட்டெடுக்கணும் என்று சொல்லி. அப்ப அந்த தீர்மானம் சம்பந்தமாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸட்ட கேட்டபோது அவர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்துல நிறைவேற்றப்படுற தீர்மானத்தை வந்து அந்த நாட்டினுடைய தீர்மானமாக நாங்கள் எடுக்க முடியாது, இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கம் கேட்டா நாங்கள் பரிசீலிப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே பரிசீலிப்போம் என்றதனுடைய அர்த்தம் வந்து கச்சதீவை திருப்பி கொடுப்போம் என்றதுதான் அர்த்தமா என்று சொல்லி இப்பொழுது ஊடகங்கள்ல வந்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. கச்சதீவு என்பது இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவை கொண்ட ஒரு சிறிய தீவு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வியாழக்கிழமை கிளிநொச்சியில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் டிசிசி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த சொல்லுவினமே உலகமே உற்று நோக்குது என்று சொல்லி, உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் அங்கதான் திரும்பி இருக்கு என்று சொல்லி, அதே மாதிரி இன்றைக்கு வந்து எல்லா தமிழ் மக்களும் வந்து உற்று நோக்குற ஒரு இடமாக இன்றைக்கு கிளிநொச்சி இருக்குது. கிளிநொச்சியில நடக்க போற அந்த மீட்டிங் இருக்குது, அந்த டிசிசி சந்திப்பு இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே காரணம் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன். இன்றைக்கு என்னென்ன கேள்விகள் கேட்க போறார், யாரை பார்த்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறார், என்னென்ன ஃபைலை கொண்டு போயிட்டு மேசையில போட போறார், என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அம்பலப்படுத்த போறார் என்றதை இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள் நாங்கள் பொறுத்திருந்தால் எங்களுக்கு தெரிய வந்துடும். ஏனென்று சொன்னா இந்த மாதிரியான டிசிசி மீட்டிங் வந்து இதுக்கு முதல்ல எப்படி நடக்கும், வழமையாக ஒரு கூட்டம் நடக்கும், வடையும் பட்டிசும் குடுபடும், டீ கொடுக்கப்படும், போராக்கள் அதெல்லாம் சாப்பிட்டு குடிச்சிட்டு சத்தம் போடாமல் வீணும். வெளியில இருக்கிற பொதுமக்களாகி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது உள்ளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி, என்ன கதைச்சவே ஏது கதைச்சவே, என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, யாரில் பிழை, எந்தெந்த ஊழல் எல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அடுத்த நாள் பேப்பர்ல என்ன செய்தி வருதோ அதை வாய்ச்சி போட்டு பேசாமல் இருக்க வேண்டியான். ஓம் தானே. டிசிசி மீட்டிங்னாலே எங்களுக்கு அதில் அக்கறையே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எப்போ தைப்பொங்கல் வரும், எப்போ தீபாவளி வரும், எப்போ கிறிஸ்மஸ் வரும் வெயிட் பண்ணுற மாதிரி இப்போ வந்து எப்போ அடுத்த டிசிசி மீட்டிங் வரும் சொல்லி வெயிட் பண்ணி அது இன்றைக்கு தான் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. இன்றைக்கு வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்னென்ன கேள்விகள் கேட்க போறார், என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி முன்வைக்க போறார், என்னென்ன விஷயங்களை அம்பலப்படுத்த போறார் என்றதை தமிழ் மக்கள் அனைவரும் வந்து மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். எனவே இன்றைக்கு கிளிநொச்சி வந்து அதிர போகுது என்று நாங்கள் சொல்லலாம். இதுல ஒரு செய்தி ஒன்று பரவுது என்னென்று சொன்னா, பூநகரியில் இருக்கிற வாடியடி என்று சொல்லப்படுற இடம் இருக்குத்தானே, அதை வந்து நகரமயமாக்குறதுக்காக அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதாம். அந்த அஞ்சூறு மில்லியன் ரூபால வந்து ஒரு சதம் கூட செலவழிக்காமல் அப்படியே திருப்பி அனுப்பிட்டோம் அந்த அஞ்சூறு மில்லியன் ரூபாய் என்று சொல்லி ஒரு செய்தி வந்து எல்லா இடமும் பரவி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி உண்மையா, உண்மையிலேயே அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதா, அது திருப்பி அனுப்பப்பட்டதா என்றதை பற்றி இன்றைக்கு அந்த கூட்டத்தில் கதைக்கப்படும் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா இந்த வாடியடி கிராமத்தை வந்து நகரமாக்குறதுக்கான திட்டம் வந்து ஏற்கனவே போடப்பட்டு அது சம்பந்தமாக ஒரு வரைபடம் எல்லாம் வெளிவந்தது. இப்ப நீங்க பாக்குறது இந்த வரைபடம் தான். அதை பார்க்கவே அவ்வளவு ஆசையா இருக்குது. எங்களோட மண்ணில் வந்து இவ்வளவு அழகான ஒரு நகரம் வந்து உருவாக்கப்படுது என்று பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்குது. எனவே அதுக்கு வந்த காசை வந்து நீங்க திருப்பி அனுப்புறீங்கன்னு சொன்னா அது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் தானே. எப்ப காசு அனுப்பினாலும் எந்த திட்டத்துக்கு காசு அனுப்பினாலும் அதை அப்படியே பொத்துனா போல திருப்பி அனுப்புறது எங்களுடைய அதிகாரிகளுடைய ஒரு வழக்கமாகவே இருக்குது. எனவே இந்த அஞ்சூறு மில்லியன் ரூபாயும் திருப்பி அனுப்பப்பட்டதா இல்லையா என்பது சம்பந்தமாக இன்றைய கூட்டத்துல தெரிய வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி இதுக்கென்று சொல்லி ஒரு கூட்டம் எல்லாம் போட்டு அதிகாரிகள் எல்லாம் சந்திச்சு, இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, ஒரு கூட்டம் எல்லாம் போட்டு கதைச்சவே இந்த வாடியடி பகுதியை வந்து நகரமயமாக்குறதுக்குன்னு சொல்லி. எனவே அந்த வரைபடத்தை பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஆனா அந்த திட்டம் வந்து ஏன் முன்னெடுக்கப்படையல? உண்மையிலேயே அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதா? உண்மையிலேயே அந்த அஞ்சூறு மில்லியன் திருப்பி அனுப்பப்பட்டதா? என்ன ஏது என்று சொல்லி சகல விவரங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்பதான் எங்களுக்கு ஒரு ஆள் இருக்கிறார். அவர் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். அவர் கண்டுபிடிச்சு சொல்லுவார். என்னும் ஒரு சில மனத்தியாலங்கள் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு வீட்டில் நிற்கிறார். ஜன்னலுக்கால எட்டி பார்க்கிறார். எட்டி பார்க்கக்கூட வந்து மூன்று நத்தார் பாப்பாக்கள் வெறியினம். அதாவது வந்து நத்தார் தாத்தாக்கள் வந்து மூன்று பேர் வெறியினம். ஒரு ஆள் பார்த்தா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அடுத்தது வாரது சீன ஜனாதிபதி, அதுக்கு பிறகு வாரது வந்து ஐஎம்எஃப். மூன்று பேருமே வந்து ஆளுக்கு ஒரு பரிசு பொருளை கொண்டு வெறியினம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய முகத்துல வந்து ஒரு பதட்டம் தெரியுது. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்குது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.